ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Anisha_samayalarai சிம்பிளாக மசாலா தேங்காய் இல்லாமல் மசாலா ரொம்ப கம்மியாக ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் Mochaikottai puli kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மசாலா வணக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன், அடுப்பத்தை வச்சுக்கலாம். பாத்திரக்கு சூடாயிடுச்சு, இப்போ ஆயில் போட்டுக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம். இந்த குழம்புக்கு புளியெல்லாம் தேவையில்லை, புளியெல்லாம் சேர்த்தாம ஒரு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நான் ஒரு 3 பழம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் வச்சுட்டு மற்ற வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் மசாலா. வேறு எந்த மசாலாவும் நான் சேர்த்தலை. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் எதுவுமே சேர்த்தாம நான் குழம்பு தூள் மட்டும்தான், இவ்வளோ தான், அரை ஸ்பூன் தான் போடுறேன். கொத்தமல்லி காம்பு ஒரு 2, அடுத்து தட்டி வச்ச பூண்டு பல் 2, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இந்த மசாலாவோட போட்டு பரட்டி வச்சு ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதான். இதை இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து நாம் ஒரு 100 கிராம் மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன். காய் வந்து நான் ஒரே ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், ஒரு பாதி வெங்காயம், அவ்வளோதான். இதே இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் மசாலா வணக்கும் போது கொஞ்சம் தக்காளி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவையும் இதில் ஊற்றிக்கலாம்.
மசாலா இந்த மிக்சி ஜாரை கழுவி தேவையான தண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான் இந்த குழம்புக்கு மசாலா எல்லாம் அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் இந்த குழம்ப கூட்டி வச்சாச்சு, இது வேகட்டும். தேவையான உப்பு நம்ம மசாலா வெங்காயம் தக்காளி வணக்கும் போது போட்டிருக்கோம், அப்புறம் மொச்சக்கொட்டை வேகும் போதும் போட்டிருக்கோம். பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். உப்பில் வச்சாச்சு. காய் நல்லா வேகட்டும், அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இந்த தாளிப்புக்கு ஆயில் கொஞ்சமாக போதும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மசாலா வணக்கும் போது ஆயில் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக போதும். வெங்காயம் வேண்டாம். ஏன்னு கேட்டால் நம்ம காயிலே வெங்காயம் வெட்டி போட்டிருக்கோம், மசாலாவுக்கு வெங்காயம் போட்டிருக்கிறோம், அதனால வெங்காயமும் வேண்டாம். இப்போ கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு அவ்வளோதான், இதில் கொட்டிடலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை இதில் முழுசாக வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மசாலா எதுவும் இல்லாமல், புளி இல்லாமல். நீங்கள் கேட்கலாம் புளி இல்லாமல் எப்படி புளி குழம்புன்ட்டு. நம்ம மசாலாவில் தக்காளி வணக்கலாம்ல, அந்த புளி அதில் இருக்கிற புளிப்புத்தன்மை இதுக்கு போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.